ஓம் முருகா போற்றி போற்றி. உன் பழனி முருகன் வந்துள்ளேன். நீ நினைத்த காரியம் கூடி வரப்போகிறது. என் பிள்ளையான நீ வாழ்க்கையில் பல கஷ்ட நஷ்டங்களை சந்தித்து பக்குவப்பட்டுத்தான் நிற்கிறாய். ஆனாலும் மனதில் இன்னும் சில விஷயங்களில் உனக்கு தெளிவு தேவைப்படுகிறது. கோபம், வெறுப்பு, விதண்டாவாதம், ஏமாற்றம் போன்றவை உன்னை கட்டுப்படுத்த விடாமல் நீ அவைகளை உன் கட்டுக்குள் கொண்டு வந்து விடு. நீ எதிர்பார்த்த ஒன்று நடக்கவில்லை என்றால் அதில் ஏதோ ஒரு நன்மை இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு நீ நம்பணும், மனதார நம்பணும். எந்த ஒரு பிரச்சனையையும் செயலையும் நம்பிக்கையோடு நிதானத்தோடு கையாளும் பண்பை வளர்த்துக்கோ. யாரையும் நீ துச்சமாக நினைக்க வேண்டாம். அதே சமயம் உன்னையும் நீ தாழ்த்தி கொள்ளக்கூடாது. தேவையில்லாதவற்றை யோசித்து யோசித்து மனதை பாரமாக்கி கொள்ளக்கூடாது. மனதை அமைதியாக வச்சுக்கோ. இந்த பழனி முருகனின் வார்த்தைகள் மீது முழு நம்பிக்கை வைத்தால் தடைகளை தகர்த்து வெற்றியடை செய்வேன். நான் உன் வழித்துணையாக இருக்கும்போது வாழ்க்கையை பார்த்து பயப்படக்கூடாது. இடையிடையே திகைத்து போய் நின்று விடுகிறாய். வெற்றி உன் பக்கம் நெருங்கி கொண்டிருக்கும் வேளையில் வீணாக பயப்படாதே. அனைத்து இன்பங்களையும் பெறப்போகிறாய். உன் வேண்டுதல் கேட்கப்பட்டு விட்டது. அதனால்தான் நீ நினைத்த காரியம் கைகூடி வரப்போகிறது என்று சொன்னேன். அது கட்டாயமாக நிறைவேறியே தேரும். வெற்றி அடையப் போகும் இந்த வேளையில் கலங்கி நிற்கக்கூடாது. உன் போராட்டங்களில் கூட நீ வெற்றி பெற்று விட்டாய். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கும். உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வெற்றி பெறும் காலம் வந்து விட்டது. இனி நீ எடுக்க எல்லா முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயமாக இருக்கும். வாழ்க்கை சொர்க்கமாகப் போவது உறுதி. ஏன்னா நீ நினைச்ச காரியம் நடக்கப் போகிறதே. இந்த முருகன் சொல்வதை ஏற்றுக்கொள். உனக்கு வெற்றி நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது. எதற்காக நீ காத்திருந்தாயோ அது நடக்கப் போகிறது. மகிழ்ச்சியாக நம்பிக்கையாக இரு. நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும். எப்படி சரியாக போகிறது என்ற மலைப்பாக இருந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்றுமில்லை என்னும் அளவிற்கு மாயமாக மறைஞ்சு போக போகுது. இந்த நிலை விரைவிலேயே மாறப்போகிறது.
எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது வாழ்க்கை அல்லையே. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்வதற்கு பெயர்தானே வாழ்க்கை. வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் பயனுள்ள வார்த்தைகளை பேசு. நீ அன்றும் இன்றும் என்றும் உனக்கு நான் உன் குருவாக இருக்கும்போது உனக்கு சர்வ சகலமும் நானே, இந்த பழனி முருகனே என்பதை மறந்து விடாதே. என்னை மறக்காமல் இருந்தால் உனக்கு எந்த பயமும் இருக்கப் போவதில்லை. நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் தற்போதைய வாழ்க்கை நான் உனக்கு கொடுத்தது. இதில் நீ அனுபவிக்கும் நன்மை தீமை அனைத்தையும் என் முன்னிலையில் நான் உனக்கு கொடுத்தது என்பதை ஒரு நாளும் மறக்காதே. இதை நீ புரிஞ்சுக்கிட்டேன்னா மறுகணமே உன் கண்கள் முன் நான் தோன்றுவேன், காட்சி தருவேன். உன் மனதில் நான் வந்து நிற்பேன். தெரிகிறதா இந்த முருகனை? என் ஆசீர்வாதம் உனக்கு கிடைத்து விட்டது. அளவில்லாத மகிழ்ச்சி தானே. இதுவரை இல்லாத அளவுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியோடு இருக்கப் போகிறாய். ஏன்னா நீ நினைத்த காரியம் கூடி வரப்போகிறது. இதற்காகத்தான் காத்து கொண்டிருந்தாய். நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது. உன் வாழ்க்கையில் நல்ல நல்ல திருப்பங்கள் ஏற்பட போகிறது. இது இனிமேல் நடக்காது என்று நீ மனம் வெறுத்து கைவிட்ட ஒன்று நல்ல திருப்பமாக உன்னிடம் வந்து சேரப்போகிறது. இத்தனை நாள் பரிதவிப்புக்கும் முற்றுப்புள்ளி கிடைக்கப் போகிறது. இனி உன் வாழ்வு எந்த அளவுக்கு உச்சத்தில் செல்லப் போகிறது என்று பார். கடவுளால் தன் பக்தன் கேட்கும் அனைத்தையும் உடனடியாக வழங்க முடியும். ஆனால் நான் அதை செய்துவிட்டால், சுலபமாக எல்லாமே கிடைத்துவிட்டால் என்னை நீ நினைக்க மாட்டாயே. என்ன முருகா இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்காதே. இவை அனைத்தையும் புரிந்து கொண்ட பின் உனக்கு அனைத்தையும் நான் தருவேன். எல்லாம் கிடைத்தாலும் என் பிள்ளைகளை விட மாட்டேன். இந்த காலகட்டத்தில், எப்படிப்பட்ட காலகட்டத்தில் நீ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு ஒரு பக்குவப்பட்ட மனநிலைக்கு இப்போது நீ வந்துவிட்டாய். அதை நீயே பல தடவைகளில் உணர்ந்தும் இருப்பாய். எப்போது எனக்கு திருப்பம் கிடைக்கும் முருகா என என்னிடம் வேண்டிக் கொண்டிருந்தாய், கேட்டும் கொண்டிருந்தாய். ஆனால் இப்போது பக்குவப்பட்டதால் நிச்சயம் என் முருகன் எனக்கு கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் பொறுமையாக இருக்கிறாய். முன்பை விட இப்போது உனக்கு என் மேல் நம்பிக்கை அதிகரித்து உள்ளது.
பொறுமையாக இரு என்பது அடிமையாக இருப்பதல்ல, அமைதியாக இருப்பதும் அல்ல. விருப்பத்திற்கு மாறான விஷயங்களை எதிர்கொள்ள நேரிடும் போது அதை சகித்து கொள்கின்ற தன்மைக்குத்தான் பொறுமைன்னு பெயர். அது உன் மன வலிமையை அதிகமாக்குகிறது என்று இந்த முருகனின் பிள்ளைக்கு முருகன் தரும் சத்திய வாக்கு என்ன தெரியுமா? உனக்கு நீ நினைத்தபடி உன் காரியம் நல்ல விதமாக நடக்கப் போகிறது. என்னுடைய மிகப்பெரிய உதவி உனக்கு கிடைத்து அதன் மூலம் நீ நினைத்த காரியத்தை சாதிக்கப் போகிறாய். உன்னிடம் நான் சொன்னபடி உன் வேலையை முடித்து கொடுக்க தயாராகிவிட்டேன். நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ இத்தனை நாட்களாக எதற்காக தவம் இருந்தாயோ, எதை வேண்டி அழுது கொண்டிருந்தாயோ அது உன் கைகளில் கிடைக்கப் போகிறது. உன் மனமானது சந்தோஷத்தில் அந்த தருணத்தில் துள்ளி துள்ளி குதிக்கப் போகிறது. உன் வாழ்க்கையிலும் சந்தோஷம் நிறையப் போகிறது. உன் பல நாள் கனவு பலிக்கப் போகிறது. உன் கஷ்டங்கள் அனைத்தும் வந்த சுவடு தெரியாமல் மறையப் போகிறது. உன் வாழ்க்கையில் உள்ள தடைகள் எல்லாம் படிக்கல்லாக மாறிவிட்டது. நீ பட்ட துன்பங்கள் காணாமல் போய்விடும். நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு அதிசயம் நடக்கும். இந்த பழனி முருகனின் வார்த்தைகள் உனக்கு முழுமையாக நம்பிக்கையூட்டும். உனக்காக நான் குறித்த கால நேரம் இப்போது வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் உன் கண் முன்னே நடக்கப் போகிறது. உன்னுடைய நல்ல குணங்களை எப்போதும் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். கவலைப்படாதே. இந்த பழனி முருகன் சொல்லும் சத்திய வாக்கு, நீ நினைத்த காரியம் கைகூடி வரப்போகிறது. ஓம் முருகா போற்றி போற்றி.